இந்த வெயிலுக்கு இதமாக கம்பு சாதம் குக்கரில் ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு காம்பினேஷனாக கூட்டு குழம்பு வச்சு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். ஹைப்ரிட் கம்பு, நாட்டு கம்பு எதுனாலும் எடுத்துக்கலாம். கம்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் இருந்துச்சு அப்படின்னா நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரம் கழித்து ஒரு குக்கரில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணி எடுக்கணும். நான் 4.5 டம்ளர் எடுத்திருக்கேன். கம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர்ற இந்த நேரத்துக்குள்ளே கம்பில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு சுத்தமாக ட்ரையாக இருக்கணும். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 75% முக்கால்வாசி அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்பவும் முழுசாக அரைச்சிடாம. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உடனே கரண்டியை வச்சு கிளறிடணும், இல்லாட்டி கட்டி தட்டிடணும். இதே மாதிரி எல்லா கம்பையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். கட்டி தட்டாமல் கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பபுள் பபுளாக வந்ததும் குக்கரில் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக கம்பு சாதம் தயாராகிடும். இதை ஒரு தடவை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கிறனால இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை தண்ணிக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூலிங்காக குடிக்கலாம். கம்பு கூட்டு குழம்பு ரெசிபி சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.